வாழ்க்கையை, குறிப்பாக பெண்களுடைய வாழ்க்கையை அறிமுகம் செய்கின்ற, அந்த சொல்லுகின்ற படைப்புகள் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. நான் முறைப்படியான அறிமுகத்தையும் செய்ய வேண்டும். கோமதி இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க நம்ம பல்கலைக்கழகத்தில் 25 ஆண்டுகள் இருக்குமா, 25 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கு ஆய்வாளராக சேர்ந்து நிறைய பணிகளை அந்த காலத்தில் இருந்து சமூக செயற்பாட்டாளரும் கூட நிறைய பணிகளை செய்தவர். அதுக்கப்புறமா எங்களுக்குள்ள தொடர்பு இல்லை. ஆனால் ஒருவேளை லட்சுமி தத்தையிடம் இருந்து அவங்களுக்கு தொடர்பு இருக்கலாம், அங்கேயும் இல்லை. மிக அதிகமான வருடங்களுக்கு, 20 வருடங்களுக்கு பிறகு அவர்களை பார்க்கிறேன். ஒரு சிறுகதை எழுத்தாளராக நான் பார்க்கின்றேன். அதே போல் மற்றவர்களை எனக்கு அறிமுகம் இல்லை. டாக்டர் நாகமுத்து ஆகட்டும், நாக ஜோதி ஆகட்டும், அல்லது நிவேதிதா லூயிஸ் அவங்க வரல, காளி ஆகட்டும், அதுக்கப்புறம் ரொம்ப கோமதி, நாகஜோதி அவர்கள், இவங்கெல்லாம் வந்து எனக்கு அறிமுகம் இல்லை. ஆனால் கதையின் மூலமாக அறிமுகம். இந்த அந்த பேரெல்லாம் வந்து பதியறது தான், ஆனால் கதை ஒவ்வொன்றும் பதிந்தது. ஒரே ஒரு கதையை மட்டும், ஏன்னா இந்த பெண்கள் அத்தனை பேரும் இருக்கிறதுனால இது எப்படிப்பட்ட புத்தகம் அப்படின்றதுக்கு நான் ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்லிட்டு நான் பின்னாடி பேசுறேன். ஒரு கதையை மட்டும், அது உங்களுக்கு பரிச்சயமான கதை, உங்களுக்கு நெருக்கமான கதை அப்படின்றதுனால பேசுறேன். ஒரு கதையில ஒரு பெண், பிரீத்தி அப்படின்னு நினைக்கிறேன், யார் எழுதுனதுன்னு கூட எனக்கு நினைவுல இல்லை, பிரீத்தி அப்படின்னு நினைக்கிறேன். அவ வந்து ஒரு முதல்ல வந்து ஒரு கல்லூரி மாணவியாக இருந்திருப்பா. அவளுக்கு ஒரு காதலன். அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அவ நம்ம தேட்டருக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறான். ஒரு திரையரங்கத்துக்கு போறாங்க. என்னன்னா அவளுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அவள் எப்பொழுதுமே அவனிடம் மட்டுமே பேசிக்கொண்டிருக்க வேண்டும். சோர்ஸ் ப்ரொசஸிங் கிட்டத்தட்ட எப்பொழுதுமே அவனுடன் மட்டுமே இருக்க வேண்டும். என்ன சிக்கல் அங்க வருது அப்படின்னா, அவளுக்கு யூஎஸ்ல இருந்து அவ பணிபுரிகின்ற காரணத்தால இரவு நேரம் முழுவதும் அவள் வேலையில இருக்கணும், இவன் பகல் நேரம் முழுவதும் இவன் வேற வேலையில இருப்பான். இவர்கள் இருவரும் சந்தித்துக் கொள்கின்ற நேரங்கள் மிக மிக குறைவு. இப்போ அந்த தேட்டருக்கும் கூட்டு போயிடுறான். அழைத்து கொண்டு போன பிறகு அவன் மெதுவா பேசுறான். அவர்களுக்குள்ள சின்ன சின்ன பிணக்குகள், சண்டைலாம் வருது. ஒரு கட்டத்துல அவன் கேட்கறான், உனக்கு நான் முக்கியமா வேலை முக்கியமா அப்படின்னு கேட்கறான். அவ எப்படிப்பட்டவ அப்படின்னா, அவளுடைய கரியர் தான் வருது அந்த கதையில. அதே வார்த்தையை நான் சொல்றேன். அவளுடைய கல்வியில அவள் உயர்ந்து விளங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறா. அதனால அந்த வேலைக்கு போறா. திரையரங்கத்திலேயே அவ சொல்றா, என் முன்னாடிலாம் நீ என்கிட்ட பேசுவிய, இப்ப ஏன் நீ என்னை அவாய்ட் பண்ற, கட் பண்ற, போனெல்லாம் கட் பண்ற, எப்ப பார்த்தாலும் மீட்டிங் மீட்டிங் அப்படின்றிய. அப்ப அவ சொல்றா, முன்னாடி நான் கல்லூரி மாணவியாக இருந்தேன், நிறைய நேரம் கிடைச்சது உன் கூட பேசுறதுக்கு, காதலிக்கிறதுக்கு, நீ ஏன் என்னை புரிந்து கொள்ள மாட்டேன்ற அப்படின்ற. இல்ல, அவன் அப்பவும் புரிந்து கொள்ளவில்லை. படத்துல திரையரங்கத்துல படம் பாட்டுக்கு ஓடுது, இவன் மெதுவா பேசுறான். அந்த பேச்சு அப்படின்றது கொஞ்சம் உறக்க கத்துறா மாதிரி, அவரு கொஞ்சம் பேசாம அமைதியா பேசு அப்படின்றான். அப்ப அவ சொல்றா, தயவு செய்து என்னை புரிஞ்சுக்கோ, என்னுடைய வேலை அப்படின்றது எனக்கு முக்கியம். அப்ப ஒரு கேள்வி கேட்டுறான் இவன், உனக்கு நான் முக்கியமா அல்லது உன்னுடைய வேலை முக்கியமா அப்படின்னு கேட்கிறான். அப்ப அவ சொல்றா, சாதாரணமா சொல்றா, முதல்ல எனக்கு என் வேலை தான் முக்கியம் அப்படின்னோடனே அவன் கொஞ்சம் திரையரங்கத்துல அந்த கோபத்தை கட்டுப்படுத்துறான். ஏன்னா அவன் ஒரு ஆண் என்கின்ற ஒரு அதிகாரம், காதலனாக இருந்தாலும் கூட கணவனாக, இந்த புத்தகம் முழுக்க அதுதான் பெண்களுக்கான ஸ்பேஸ் என்ன இந்த சமூகத்துல அப்படின்னு சொல்லப்படுகின்ற கதைகள் தான் இந்த 16 கதைகளும். அப்ப அவன் வெளியிலையும் வரான். வெளியில வந்துட்ட பிறகு அவன் நிதானமா கேட்கறான், உனக்கு நான் அவன் சொல்லி பார்க்கறான், உனக்கு வந்து நீ வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, உங்க அண்ணனுங்க வேலையில இருக்கிறாங்க, நல்ல பணக்கார பொண்ணா இருக்கிற. அப்ப அவ சொல்றா, அவ சொல்லி பார்க்கறா, என்னுடைய ஐடென்டிட்டி அடையாளம் அப்படின்றது முக்கியம், நான் வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ இறுதியா கேட்கிறேன், நான் வந்து உனக்கு நான் முக்கியமா வேலை முக்கியமா? ஆனா நல்லா கவனிங்க, அந்த பெண்ணுக்கு இவன் மீது இருக்கின்ற காதல் அப்படின்றது அது பொய்யானது இல்லை, அது உண்மையானது. இவ படத்தை பார்த்துட்டு இருக்கும் பொழுதே இவனுக்கு எப்படி புரிய வைக்கிறது அப்படின்றது தெரியல. அவ கடைசியா சொல்றா, எனக்கு வேலை தான் முக்கியம் அப்படின்றா. முக்கியம்னு சொல்லிட்டு போயிடுறா. அமெரிக்காவிலேருந்து ஒரு கால் வருது, இந்த வேலையை சீக்கிரமா முடிக்கணும் அப்படின்னு கால் வருது. லேப்டாப்பை ஓப்பன் பண்றா. அப்ப அவன்கிட்ட இருந்து ஃபோன் வருது. என்ன ஃபோன் அப்படின்னா 8 மிஸ்டு கால் வருது. 8 மிஸ்டு கால்லையும் பார்த்துட்டு அப்படியே அதை அமைதியா வச்சுட்டு அவ லேப்டாப்ல மூழ்குறான். என்ன அப்படின்னா, அவளுடைய கனவு என்பது அவளுடைய வேலைதான். ஆனால் இது பழைய தமிழ் சமூகத்தில் ஒரு பெண்ணுக்கு வேலையை காட்டிலும் காதலன் தான் முக்கியம் அல்லது கணவன் தான் முக்கியம் என்கின்ற ஒரு சமூகம் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. ஆனால் அதை அப்படியே முற்றிலுமாக அப்படியே தலைகீழாக ஆக்குகின்றது. நான் இது ஏன் சொன்னேன்னா, இது ஒரு கதையை மட்டும் நான் சொன்னேன், மற்ற கதைகள்லாம் மற்றவங்களும் சொல்லுவாங்க. தயவு செய்து இந்த கூட்டத்தை நீங்கள் நடத்துவதற்கு நீங்கள் செல்போன்லாம் பார்க்காம, அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, அது உங்கள் சுதந்திரம் என்றாலும் கூட, இது 14 பேரும் அவங்களுடைய இது நான் பேசணும் அப்படின்னா நிறைய நேரம் பேசுவாங்க, அது உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு வகையா எழுதியிருக்கிறாங்க. நான் ஒரே ஒரு கதையை நான் ஏன் இது சொன்னேன் அப்படின்னா, இது அநேகமாக உங்கள் கதையாக இருக்கலாம், இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கதையாக இருக்கலாம், அல்லது நாளை நடக்கக்கூடிய கதையாக இருக்கலாம். யார் திரையரங்கத்திற்கு போகிறார்களோ, எந்த காதலர்கள் போகிறார்களோ அவர்களுக்குள் நடைபெறக்கூடிய கதையாக இருக்கலாம். அதை வந்து அந்த இது இன்னும் சொல்ல போனா நான் இது பெண்களுடைய கதை மட்டுமல்ல, இது ஆண்களுக்கும். ஏன்னா அது பெண்ணியம் அப்படின்றது பொற்கலை சொல்லுவாங்க. பெண்ணியம் என்பது ஏதோ பெண்களுக்கு மட்டுமே இல்லை, ஆண்களையும் உணர வைக்கின்ற கதைகளை இந்த 4 பேர் எழுதியிருக்கிறாங்க. அதுல மீரா மட்டும் வரல, டாக்டர் நாகஜோதி வந்திருக்கிறாங்க. அதே போல் நான் அனைவரையும் தமிழ்துறை சார்பில், துறை தலைவர் சார்பில் வரவேற்பதற்காக நான் இங்க வந்தேன். குறிப்பாக இங்க அமிர்தவல்லியும் நம்முடைய துறையுடைய மாணவி. ஆனா இப்பொழுது அவர்கள் பேராசிரியர் அப்படின்னா அப்படிலாம் இல்லை, நான் இந்த துறையுடைய மாணவி என்பதில் தான் எனக்கு ஒரு பெருமை அப்படின்னு சொல்றாங்க. மிகச்சிறந்த நாவலாசிரியர் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், தமிழக அரசுடைய விருது பெற்றவர் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இங்க இருக்கின்ற மாணவர்கள்ல பெரும்பாலானவர்கள் படைப்பிலக்கியத்தின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள். தீக்கு ரவிச்சந்திரன் வரல. படைப்பரங்கத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே சமயத்தில் நாங்கள் ஆய்வரங்கத்திற்கும் நாங்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். அந்த அடிப்படையில் தமிழ்துறை தலைவருடைய சார்பில் நான் காளி அவர்களையும், பொற்கலை அவர்களையும், அமிர்தவள்ளி அவர்களையும், சீனு தமிழ்மணி அவர்களையும், கோமதி டாக்டர் நாகஜோதி அவர்களையும், சாலை செல்வம் நான் இன்னும் அறிமுகமாகல அவங்ககிட்ட, பெண்ணியலாளர் எழுத்தாளர் சாலை செல்வம் அவர்களையும், இன்னும் வேற யாராவது வந்திருந்தாங்கன்னா எனக்கு தெரியாது, ஆனால் உங்கள் அத்தனை பேரையும், ஆய்வாளர்கள், மாணவர்கள் அத்தனை பேரையும் வரவேற்கின்றேன். இந்த முச்சந்தி மன்றம் அப்படின்னு அவர்கள் செய்கின்ற பணி என்பது தமிழ் சமூகத்திற்கான பணி. கொரோனா காலகட்டத்தில் தொடங்கியது. ஏறத்தாழ 125 கதைகளை வாசித்து விவாதம் செய்தவர்கள் இந்த 4 பேர் அப்படின்றது எங்களுடைய மாணவர்களையும் இணைத்து அது 40ஆக 400ஆக பெருக வேண்டும், அது பெருகும் என்கின்ற நம்பிக்கையுடன் என்னுடைய வரவேற்புரையை தற்காலிகமாக இந்த வரவேற்புரையை மட்டும் முடித்துக் கொள்கின்றேன். அப்புறமா நான் பேச வேண்டியிருந்தால் நான் பேசுறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது முறையாக நெறியாள்கையை இப்பொழுது சீனு தமிழ்மணி அவர்கள் செய்வார்கள். நன்றி, வணக்கம்.
கழகத்தின் சுப்பிரமணிய பாரதியார் தமிழர் புலமும் இணைந்து நடத்துகின்ற அவள் இவள் உவள் நூல் குறித்த திறனாய்வு கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அவள் இவள் உவள் நூல் குறித்து எனக்கு பிறகு பேசுவதற்கு 3 பேர் இருப்பதால் என்னுடைய உரையை அறிமுக உரையாக நான் முடித்துக்கொள்ள விரும்புகிறேன். இந்த அவள் இவள் உவள் இந்த தலைப்பே ஒரு வித்தியாசமான தலைப்பு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்க படிச்சிருப்பீங்க. ஆ இ உ மூணும் சுட்டு எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அவள்னா ரொம்ப பின்னாடி இருக்கிறவங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு சொல்லா இருக்கும். இவள்னா இப்போ வந்து ரொம்ப முன்னுக்கு இருக்கக்கூடிய இவங்களை வந்து குறிக்கக்கூடிய சொல்லா இருக்கும். அந்த உவள் என்பவங்க தான் இங்க வந்து கேள்விக்குறி.
பின்னாடியும் இல்லாம முன்னாடியும் இல்லாம இடைப்பட்ட ஒரு கருத்தியல் ரீதியாவோ அல்லது வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் சிக்கி தவித்து திணறுகின்ற ஒரு பெண்களை பற்றிய ஒரு நூல் என்றுதான் நான் இதை புரிந்து கொள்கிறேன். ஐயா சொன்ன மாதிரி இது அவள் இவள் ஊவலுக்கானது மட்டுமல்ல, அவன் இவன் உவன்களுக்கானதும் கூட. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, பெண் அப்படின்னு சொன்னாக்கா பெண் மட்டும் இங்க தனித்து வாழக்கூடியவளும் அல்ல, பேசப்படக்கூடியவளும் அல்ல. ஒரு பெண்ணை பற்றி பேச வேண்டும் என்றால் அந்த பெண்ணோடு சேர்ந்த ஆண்களையும் பற்றி தான் நாம் பேச வேண்டும். அதுதான் இயல்பு, யதார்த்தம். இந்த சிறுகதை தொகுப்புல ஒரு 16 கதைகள் இடம்பெற்றிருக்குது. அதை 4 எழுத்தாளர்கள் எழுதியிருக்கிறாங்க. ஒரு ஒட்டுமொத்தமா இந்த நூல் கவனப்படுத்துகின்ற ஒரு மையப்புள்ளி பெண் மையம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுல ஆண்கள் எல்லாம் இரண்டாந்தாரமான ஒரு கதாபாத்திரங்களாக தான் கட்டமைத்திருக்கிறாங்க. அதுதான் பெண் எழுத்தின் ஒரு வீரியம், பெண் எழுத்தின் அடையாளம். ஏனென்றால் பெண் எழுத்தில் பெண்கள் தான் முக்கிய கதாபாத்திரமா இருப்பாங்க. அப்படி எழுதப்பட்ட கதைகள்ல அந்த 4 கதை ஆசிரியர்கள் எழுத்தாளர்களை வைத்து ஒரு புரிதலுக்கு வரலாம். மீரா எழுதிய 2 கதைகள்ல ஒன்று அவளை பற்றியது, மற்றொன்று இந்த நவீன யுகத்துல இருக்கக்கூடிய இவனை பற்றியது. அந்த அவள் குறித்த ஒரு பார்வை என்னவாக இருக்குதுன்னா, கணவனுக்காகவே வாழ்ந்து கணவனுக்காகவே பணிவிடைகள் செய்து கணவனை அன்றி வேற உலகமே அறியாத பழமை வாதத்துல இருப்பாங்க இல்லையா, அவர்கள் பற்றிய கதைகள் தான் அவள்களை பற்றியது. இதுல மண் குதிரை அப்படின்ற ஒரு கதை இருக்கும். கதை தலைப்புகள் எல்லாம் ரொம்ப அற்புதமா வச்சிருக்கிறாங்க. அதுவே இந்த நூலினுடைய வெற்றி. நம்ம அதை அப்படியே ஒரு எச்ச தொடர ஒரு முற்று வினையாக்கினா முடிஞ்சிருச்சு அந்த கதையெல்லாம். மண் குதிரை எதுக்கும் உதவாது, குதிரை மாதிரி இருக்கும், ஆனா அதுல ஒரு செயல்பாடு இருக்காது. அந்த மாதிரிதான் இந்த கதையில வரக்கூடிய ஆண் கதாபாத்திரம் அவர் ஒரு பெரிய பொருளாதார புலி என்று பேசக்கூடிய அளவுக்கு, இதுதான் பெண் எழுத்தின் ஊசி குத்துற ஒரு முறை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி எழுதுறாங்க. அவர் ஒரு பெரிய பொருளாதார புலி எல்லாம் புகழக்கூடிய அளவுக்கு இருக்கிறாரு. ஆனா அவங்க மனைவிக்கு பிற்காலத்துல எந்த ஒரு நல்லதையும் செய்து விடுவதற்கு எந்த முயற்சியும் அவர் எடுக்கல. அப்ப அதுல வரக்கூடிய ஒரு ஆண் கதாபாத்திரமே சொல்லுது, சரி இவனா என்ன மனுஷன், இவனுக்காகவே வாழ்ந்து முடிந்த மனைவிக்காக ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதை முடிவடையுது. அந்த அவளை பற்றிய கதையில் இன்று இருக்கக்கூடிய இவள்களுக்கும் உவள்களுக்கும் சொல்லக்கூடிய செய்தி என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு நம்ம கண்மூடித்தனமா கணவரை மட்டுமே கவனிச்சு பிற்காலம் நம்மளை பத்தி யோசிக்காம இருந்துடக்கூடாது. இன்னைக்கு சட்டங்கள்லாம் சொல்லிடுச்சு, கணவர் வாங்கக்கூடிய சம்பளமாக இருக்கட்டும், சொத்துக்களாக இருக்கட்டும், அதுல வந்து மனைவிக்கும் சரிபாதி பங்கு உண்டு என்பதெல்லாம் வந்து ஆதாரப்பூர்வமா சட்ட ரீதியா சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அந்த விழிப்புணர்வு நமக்கு வர வேண்டும் என்பதாக அந்த மண் குதிரை என்ற சிறுகதையை வந்து மீரா அவர்கள் படைத்திருக்கிறார்கள். அடுத்து கோமதி மேடம் வந்து 2 கதை எழுதியிருக்கிறாங்க. அதுல வந்து திறக்கப்படாத மணிச்சித்திர கதவுகள், இன்னொன்று வந்து அந்தோணி அப்படின்ற ஒரு கதை எழுதியிருக்கிறாங்க. இந்த திறக்கப்படாத மணிச்சித்திர கதவுகளுக்கு பிறகு மறைக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்ணினுடைய வாழ்க்கையும் எப்படி வந்து இருள் சூழ்ந்ததாக இருக்கிறது என்ற உணர்வை வந்து உணர்வு ரீதியாக அது ஒரு பெரிய நாவலே எழுதலாம். அதுல வந்து ஒரு 3 பகுதியான ஒரு கதை அமைப்பு இருக்குது. எனக்கு பின்னாடி 3 பேர் பேசணுன்றதுனால நான் கதைக்குள்ளார ரொம்ப போகல, அவங்க உங்களுக்கு விவரிச்சு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்தோணி கதையில என்னுடைய ஒரு சிறிய விண்ணப்பம், அதுல வந்தக்கூடிய அந்தோணிக்கு பதில் ஒரு ஆரோக்கியமேரியும் தமிழ் செல்வனுக்கு பதில் ஒரு தமிழ் செல்வியும் படைத்து காட்டியிருக்கலாம். ஏனென்றால் ஆண்களை பற்றி எழுதுவதற்கு எத்தனையோ ஆண்கள் இருக்கிறார்கள். நாம் பெண் எழுத்தை முன்னெடுக்கும் பொழுது, பெண் கதாபாத்திரங்களையே பேச வைக்கும் பொழுது இன்னும் கூடுதல் சிறப்பு என்பதாக நான் நினைக்கிறேன். அடுத்தது வந்து எழுத்தாளர் காளி அவர்கள் இருக்கிறாங்க. அவங்க ஒரு 5 கதை வந்து எழுதியிருக்கிறாங்க. அதுல சில கதைகள் இன்னமும் இந்த காலத்துல இப்படி இருக்கிறாங்களா, இருக்க முடியுமா என்பது போல ஒரு கேள்வியை வந்து நமக்கு முன்வைக்குது. இடைவேளைக்கு பிறகும் அப்படின்னு வந்து ஒரு நாகஜோதியா காளி எழுதியிருக்காங்களா? நாகஜோதி இடைவேளைக்கு பிறகும். நாகஜோதி வந்து பயங்கரமான கதைகள்லாம் எழுதிக்கிறாங்க. அதுல வந்து இடைவேளைக்கு பிறகும் என்ற ஒரு கதை, அவங்க ஒரு புறம் வந்து ராஜம் கிருஷ்ணனை தொடங்குறாங்க, முடிக்கும் போது அம்பையினுடைய ஆவேசத்துல வந்து முடிக்கிறாங்க. ரெண்டுமே இந்த காளியினுடைய சிறுகதைகள் எல்லாம் நம்ம படிக்கும்போது நம்ம மனக்கண் முன்னாடி சூடாமணி வந்து உட்கார்றதை தவிர்க்கவே முடியல நம்மளால. ஏன்னா சின்ன சின்ன ஒரு மெல்லிய மனித நேயம், மனிதம் சார்ந்த ஒரு உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துறாங்க. அவங்க எழுதுறது எல்லாமே உறவு முறை சார்ந்த ஒரு கதைகள். பொடிப்பாட்டி அப்படின்னு ஒரு கதை எழுதுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா பெரியப்பான்னு ஒரு கதை எழுதியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது மக்குவின் தங்கமீன். இது எல்லாமே ஒரு மனித நேயம், ஒரு உறவு முறை. பெரியப்பான்னா கூட பிறந்த ஒரு பெரியப்பா கிடையாது. ஒரு சிறு வயது முதல் தன்னை ஊக்கப்படுத்தி முதல் மதிப்பெண் எடுத்தால் தனக்கு பரிசு வாங்கி கொடுக்கின்ற ஒரு பெரியப்பாவை பற்றிய ஒரு கதை. அப்ப மனித மனதில் இருக்கின்ற அந்த உணர்வுகளை, ரொம்ப மெல்லிய உணர்வுகளை வந்து அப்படியே கதை போக்குல அழகான ஒரு சிறுகதையா. ஆனா இவங்க 4 பேருமே ஒரு சிறந்த கதை சொல்லி என்பதை நம்மால் வந்து நிச்சயமா வந்து உள்வாங்க முடியும். ஏன்னா அந்த கதை தொடங்குற விதம், அது பயணிக்கிற விதம், அது நிறைவு பெறுகிறது எல்லாமே ரொம்ப வந்து சிறப்பாகவும் அருமையாகவும் இருக்குது. எழுத்தாளர் காளி எழுதின அந்த 5 கதைகள்ல எனக்கு மிகவும் பேச வேண்டிய ஒரு கதையாக நான் துளசி என்ற கதையை வந்து குறிப்பிட விரும்புகிறேன். ஏனென்றால் ஒரு படித்த பெண், படித்துனா ரொம்ப பெரிய பட்டப்படிப்பு வேலைக்கெல்லாம் அவங்க போகல, வீட்டுல வந்து வேலையை முடிஞ்ச பிறகு ஒரு புத்தகம் வாசிக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு போராட்டமா இருக்குது. இது வந்து ஒரு பெரிய கதையா அல்லது பெரிய கதை கருவான்னு கேட்டா அனுபவித்தவர்களுக்கு தெரியும். அந்த சொந்த அனுபவம் எனக்கே இருக்கிறது. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு புத்தகம் படிக்கணும் அப்படின்னா உட்காந்தா என் மாமனார் வந்து கேட்பார், லைட்டு நிறுத்துறாரு, பகல்ல என்ன லைட்டு போட்டு உனக்கு படிக்க வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த துளசி வந்து வாசிக்கிறதுக்காக ஏங்குறாங்க. அப்ப அந்த கதை இப்படியாக இருக்கிற நகருது. என்னன்னா அவங்களுக்கு வந்து வீட்டுக்கு தூரம் வந்தால் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறாங்க. ஏன்னா வீட்டுக்கு தூரம் ஆனாக்கா வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க பெண்கள். பொதுவா சமையல் அறைக்கு போக மாட்டாங்க, பூஜை அறைக்கு போக மாட்டாங்க. அந்த ரெண்டு அறைக்கு போகல அப்படின்னாலே பெண்கள் முழு சுதந்திரத்தோட இருக்கிறாங்க, அவங்க செயல்படுறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு பெண்ணை வந்து கட்டி போடுகின்ற இரண்டு இடம் அந்த இடம்தான். அப்ப அந்த துளசிக்கு வந்து அந்த வாசிப்பின் மீது ஒரு தீராத காதல். அப்போ ஒரு தடவை சுருளி ஆறுக்கு எல்லாரும் குடும்பத்தோட என்ன பண்ண போறாங்க, அதிகபட்சம் போய் குளிச்சுட்டு எடுத்துன்னு போற கட்டு சோறை சாப்பிட்டுட்டு காத்து வாங்கிட்டு வந்துருவாங்க, அவ்வளவுதான். அந்த நேரத்துல துளசிக்கு வந்து என்னன்னா படிக்கிறதுக்கு நேரம் கிடைக்கும் அப்படின்னு அதை வந்து ரொம்ப மகிழ்ச்சியா வரவேற்கிறாங்க. அப்ப துளசியினுடைய கதாபாத்திரம் வந்து அங்க ரொம்ப நுட்பமா சொல்லியிருக்கிறாங்க. என்ன காரணம்னா அவங்க எதிர்த்து பேச மாட்டாங்க அவங்க கணவர்கிட்ட. வாய் வரைக்கும் வரும் வார்த்தைகள் எல்லாம். இந்த கவுண்டர் கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு முறையும் கவுண்டர் கொடுக்க நினைப்பாங்க, ஆனா மனசுக்குள்ளேயே வந்து நினைச்சிருவாங்க. அவங்கள பத்தி அவங்க கணவர் வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தடவையாவது நீ ஒரு நாளாவது பாத்திரத்தை கீழே போடாம உன்னால வைக்க முடியுதா, அப்போ உனக்கு எவ்வளவு கவனம் சிதறல் இருக்குதுன்னுவாங்க. ஆனா அதுல கவன சிதறல் கிடையாது, கவனம் பத்தினா ஒரு மையம். என்னன்னா அவங்களோட கவனம் முழுக்க புத்தகத்தை பத்தியே இருக்குது. அதனால கொஞ்சமாவது நேரம் கிடைச்சா உடனே புத்தகத்தை வாசிச்சிட முடியாதா? அந்த சில பேருக்கு வந்து சொல்லுவாங்க கதை ஆசிரியர்களுக்கெல்லாம், வெறும் வெற்றிலையோ தண்ணீரும் இருந்தா மட்டும் போதும், வேற எதுவுமே தேவைப்படாதுன்னு. அவங்களுக்கும் அப்படிதான், சாப்பாடு வேணாம், சோறு வேற எதுவும் வேணாம், ஒரு கடுங்காப்பி போதும், அதுவும் இல்லைன்னா கூட வெறும் வந்து என்னன்னா அந்த தண்ணி போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படிக்கிறாங்க. அப்ப இந்த பெண்களுக்கான ஒரு உலகம் இருக்குது இல்லையா, நாம வந்து பொதுவா புரிஞ்சுப்போம், இந்த ஆடை அலங்காரம் இதுலதான் பெண்கள் வந்து அவங்களுடைய கவனத்தை வந்து குவிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பொது பார்வையில இருந்து ஒரு புத்தகம் வாசிப்பதற்காக ஒரு பெண் எப்படியெல்லாம் தன்னை வந்து நிலை நிறுத்திக்கிறாங்க பெண்ணாக. அப்ப அந்த காளி எழுத்தாளருடைய கதைகள் எல்லாம் ஒரு உறவு சார்ந்த ஒரு பெண்ணை மையப்படுத்திய ஒரு மெலிதான உணர்ச்சி, அந்த ஒரு விஷயம் வந்துட்டு அழகாக அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு உண்மையிலேயே சூடாமணி வந்து கண் முன்னாடி வராங்க அவங்களுடைய கதைகளை படிக்கும் பொழுது. அடுத்தது வந்து நாகஜோதி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க ஏதோ ரொம்ப அமைதியா உட்காந்துக்கிறாங்க. ஆளுக்கும் அவங்களுடைய எழுத்துக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி அப்படியே புரட்டி போடுறாங்க. ஒரு ஒரு கதையும் படிக்கும் போது ஐயா சொன்ன கதை வந்து மகிழினி, அது தலைப்பை ரொம்ப அற்புதமா வச்சுக்கிறாங்க. மகிழினின்றத பெயர் சொல்ல அவங்க வைக்கல, மகிழினி வினையா பிரிச்சுட்டாங்க. அதுல இருந்து அவங்க குறிப்பா ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, உன்னை எது அன்பா கூட இருக்கட்டும், எதெல்லாம் உன்னை அடக்கி ஆளணும்னு நினைக்கிறியோ அதெல்லாம் தூர எறிஞ்சிட்டு போ, அப்பதான் உனக்கு இனிமே வாழ்க்கையிலன்றத மறைமுகமா சொல்றாங்க. அது கணவனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் காதலனா இருந்தாலும். இந்த படைப்புல அறிமுகம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நிறைய திருமணங்கள் வந்து காதல் திருமணம், காதலிச்சு பெற்றோரை எதிர்த்து தான் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஆனா இல் வாழ்க்கை சரியாவே போக மாட்டேங்குது. அப்ப கேள்வி எழுப்புறாங்க, சிறந்த காதலன் சிறந்த கணவனா இருக்க முடியாதோ, இல்ல சிறந்த கணவனால சிறந்த காதலனா இருக்க முடியாதோ? உண்மை யதார்த்தம் இது. காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு தெரியும் முன்னாள் காதலன் எப்படி இருந்தார், இந்நாள் கணவன் எப்படி இருக்கிறார் என்பது. அதையெல்லாம் அவங்க வந்து அந்த கதையில ரொம்ப நுட்பமா அழகா சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி கதையில எனக்கு இடைவேளைக்கு பிறகும் நான் சில புத்தகங்கள் படிச்சேன்னா எனக்கு என்னுடைய மாணவர்கள் எப்படி இருக்கிறாங்க, அவளா இருக்கிறாங்களா இல்லை இவளா இருக்கிறாங்களா இல்லை உவளா இருக்கிறாங்களா, நான் அப்பப்ப பரிசோதனை பண்ணிக்குவேன். அப்ப அந்த இடைவேளைக்கு பிறகும் கதையை படிக்கும் போது எனக்கு ஒரு ஐயப்பாடு, அது என்னால ஏத்துக்க முடியலதான், இப்பவும் இப்படி இருப்பாங்களா என்னன்னா, ஒரு 1970-80களில் ஒரு தமிழ் சினிமா படத்துல ஒரு ஹீரோயின் வருவாங்க இல்லையா, இந்த மாப்பிள்ளைய பிடிச்சிக்குதா அப்படியே இருப்பாங்க. அப்பா அம்மா பார்த்த உடனே சொல்லுவாங்க பிடிச்சிக்குதா பிடிக்கலையா ஒரு தலையாட்டுவாங்க இல்லையா. அந்த மாதிரி ஒரே மாதத்துல ஒரு திருமண ஏற்பாடு நடத்துறாங்க. அந்த பெண் வந்து திருமணம் முடிஞ்சு அவங்க மாமியார் வீட்டுக்கு போறதுக்காக போறாங்க. அப்ப அவங்க அம்மா அப்பா மட்டும் இல்ல, எங்க அப்பா அம்மால இருந்து உங்க அப்பா அம்மா வரைக்கும் எல்லா அப்பா அம்மாவும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், போற இடத்துல பார்த்து பொறுப்பா நடந்துக்கணும், எங்க பேருக்கு எடுத்து வச்சிடக்கூடாது, மாப்பிள்ளை வீட்டாரங்களை பார்த்தா வந்து என்ன எல்லாரும் ரொம்ப அருமையானவங்களா இருக்கிறாங்க, நீ வந்து என்ன எந்த அதிக பிரசிகத்தனமும் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்புறாங்க. அவரு கணவர் வந்து ஒரு மிக சிறந்த கணவர் அப்படின்றத எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போதுதான் என்ன ஒரு ஆண் எழுத்து வந்துட்ட மாதிரி இருக்குதே, ஆனா பின்னாடி வந்து ஊமை குத்தா நல்லா குத்துறாங்க. ஏன் அப்படின்னா அவர் ஒரு ஆக சிறந்த கணவரா இருக்கிறாரு. மனைவியா தானா அந்த கண்ணீரோட பிரிவிடை கொடுத்துட்டு அவங்களா உள்ள வந்து உட்கார்ந்து கதவை சாத்துற வரைக்கும் வந்து என்ன அவசரப்படுத்தாம இருக்கிறாரு. அதுவே ஒரு ஆக சிறந்த பண்பு. ஏன்னா மணி அதுவா கார் எடுக்கணும் அப்படின்னு சொல்லல அவரு. அப்புறம் வந்து மனைவியை பார்த்து கேட்கிறாரு, உனக்கு கஷ்டமா இருக்குதா? 22 வயசு வரைக்கும் பெற்று வளர்த்த அப்பா அம்மா தாய் வீட்டெல்லாம் மறந்து வரும்போது ஆனந்தமாவும் இருக்கும். அப்ப அவர் இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆமா தப்பு தப்பு கணத்துல போடாத விதமா உடனே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா கஷ்டமா இருக்குதுன்னா அதை சொல்லக்கூடாது. பெண்களை அப்படிதான் காலங்காலமா வந்து பழக்கப்படுத்தி கற்பிக்கிறாங்க. அப்போ உடனே வந்து காரை எடுத்துன்னு போறாரு. ஒரு ஆறுதல் சொல்றாரு, உனக்கு எந்த டிஸ்கம்ஃபர்டபுளும் நடந்துடாது அங்கே வந்தீங்கன்னா, நீ இங்கே எப்படி வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிறியோ அதே மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பொண்ணு அவ்வளோதான். அப்புறம் வீட்டுக்கு போறாங்க. நடுக்கூடத்துல மாமியார் மாமனார் எல்லாம் உட்காந்துக்கிறாங்க. அப்போ வந்து சொல்றாங்க, ஒன்றும் உனக்கு தயக்கம் வேணாமா, உன் வீட்டில் நீ எப்படி இருப்பியோ அதே மாதிரி எங்க கூட வந்து சகஜமா உட்காந்து பேசலாம். ஏன் அப்படின்னா மாமனார் மாமியார் எதிர்க்க நம்ம சரி சமமா உட்காரக்கூடாது, உட்கார்ந்தா மரியாதை இல்லாமல் பிள்ளைய வளர்த்து வச்சுக்கிறாங்கன்றது அப்பா அம்மாவுக்கு வந்து அவ பேரா மாறிடும். அப்போ உடனே அவ வந்து அப்படியே தயங்கியபடியே கையில பொட்டியை வச்சு நிக்கிறா, நான் எங்க போகணும், எது யார் ரூமு அப்படின்றது தெரியாம. அவ கணவர் கூட உள்ள அழைச்சின்னு போய் உட்கார சொல்லிட்டு, இதுதான் என்னுடைய ரூமு பாரு அப்படிலாம் சொல்றாரு. சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன அப்படின்னா, எதுக்காக நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கின, என்கிட்ட என்ன விஷயம் பிடிச்சிருக்குது உனக்கு? அப்படியே அமைதியா இருக்கிறாங்க அவங்க. ஒண்ணுதானே கேட்கறேன், இதெல்லாம் 70-80களில் வரும் இல்லையா திருமணம் முடிஞ்ச ஒரு பெண்ணுக்கிட்ட. அது அவங்க என்ன நுட்பமா சொல்ல வராங்கன்னா, இதெல்லாம் ஒரு ஆகச்சிறந்த கணவருக்கான அயோக்கியத்தனங்கள். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்றாராமா. அந்த பெண்ணுக்கு வந்து மனம் கோணாம அவர் ஹீரோயிசத்தை வந்து ஐடியல் பண்ணினுக்கிறாங்க. அப்ப வந்து உனக்கு என்ன காரணத்தால எனக்கு பிடிச்சது இப்படி கேட்டா நான் என்ன சொல்றது? அப்ப உனக்கு பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்ன அப்படின்னு கேக்குறாரு. அப்படியே சொல்ல முடியாது, தலையாட்டுறாங்க கடைசி வரைக்கும். அதுக்குள்ளார வந்து அவர் கேட்கிறாரு, சரி புரிஞ்சுக்க முயற்சி பண்றாரு, உனக்கு என்னெல்லாம் பிடிக்கும் என்னெல்லாம் பிடிக்காது அப்படின்னு கேட்கிறார். இப்படி ஸ்பெசிஃபிக்கா எனக்கு எதுவும் சொல்ல தெரியாது அப்படின்றாங்க. ஆனா நான் அப்படி கிடையாது, ஒன்ன மாதிரிலாம் கிடையாது, எனக்கு வந்து இதெல்லாம் பிடிக்கும் இதெல்லாம் பிடிக்காதுன்னு நிறைய விஷயம் இருக்கும். எனக்கு விருப்பப்பட்ட மாதிரி தான் என் ரூமை வந்து நான் டிசைன் பண்ணி வச்சிருக்கேன். இன்டீரியர் பெயிண்ட் எப்படி அடிக்கணும், அவுட்டர் பெயிண்ட் எப்படி இருக்கணும், என் கபோர்டு எப்படி இருக்கணும், அதெல்லாம் நான் வந்து பார்த்து பார்த்து சொன்ன விஷயம். உடனே அடுத்த டைலாக் கேட்பாரு, உனக்கு பிடிச்சிக்குது தானே இதெல்லாம்? அவ எதுவுமே சொல்ல மாட்டா, அப்படியே அமைதியா இருப்பாரு. அதாவது இது ஒரு நுட்பமான ஒரு விஷயம், மௌனம் சம்மதம். பெண்களை பொதுவா பேச விடுறதே கிடையாது. திரைப்படங்களா இருக்கட்டும், கதையா இருக்கட்டும், நாவலா இருக்கட்டும், அமைதியா இருந்தா வந்து அது சம்மதம். அவரே முடிவு பண்ணிக்கினார் பிடிச்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் உடனே வந்து என்னன்னா சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் நடக்கும். அப்போ வந்து சொல்லுவார், உனக்கு விருப்பம் தானே? அவ எதுவுமே சொல்ல மாட்டா. எனக்கு பிடிச்ச மாதிரி நீ இருக்கிற, அதனாலதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கினேன், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிடுச்சுன்னு மின் விளக்கை வந்து அணைச்சிருவார். அடுத்த வந்து இதான் இடைவேளை. இடைவேளைக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, அவசர அவசரமா கூப்பிடுறாங்க அவங்க அம்மா அப்பா எல்லாம். இதுதான் தமிழ் பண்பாடு. என்ன அப்படின்னா, திருமணம் முடிஞ்சு அடுத்த திருமண நாள் கொண்டாடுறதுக்குள்ளார இடுப்புல ஒரு குழந்தை இருக்கணும், அப்பதான் அவள் சிறந்த மருமகள்.
இல்லை அப்படின்னா அவ பெண்ணும் கிடையாது மருமகளும் கிடையாது. அப்ப இதை வந்து அப்படியே அழகா வந்து போடுறான், வாங்க டைம் ஆயிடுச்சு கேக்கு கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிங் ஆனிவர்சரி கொண்டாடுறாங்க. அப்ப வந்து அவங்க மருமகள் மாமியார் சொல்றாங்க, எங்க குடும்பத்தையே செழிக்க வைத்து வந்த நீ ஒரு தேவதை, எங்களுக்கு வந்து மனம் நிறைந்த ஒரு மருமகளா இருக்கிற, போன வருஷம் இந்நேரம் தான் கல்யாண மேடையில கேக்கு வெட்டினீங்க, இந்த வருஷம்லாம் வந்து என்ன திருமண நாளில் வந்து கேக்கு வெட்டுறீங்க அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி கேக்கெல்லாம் வந்து ஊட்டி விட்டுக்கிறாங்க. அப்ப அந்த பெண் வந்து அங்கிருந்து மறுபடியும் ரூமுக்குள்ள போயிடுறா. அப்ப கணவன் வந்து அந்த கேக்கு துண்டை எடுத்துன்னு போய் கேட்குறான், ஏன் உனக்கு இந்த கேக்கு பிடிக்கலையா, சாப்பிடலையா? அவ அப்படியே அமைதியாவே இருக்கிறா. சாப்பிடு, உனக்கு பிடிக்கும் தானே, எனக்கு பிடிச்ச ரெட் வெல்வெட் ஃபிளேவர். கடைசி வரைக்கும் அந்த பொண்ணுக்கு எது பிடிச்சிக்குது பிடிக்கல, அவளை பேசவே விடல. ஆனா வந்து என்ன, எனக்கு பிடிச்ச மாதிரி நீ இருக்கிற, எனக்கு பிடிச்சது நீ பிடிச்சதா ஏத்துக்கோ. எனக்கு அந்த ஃபினிஷிங்ல தான் எனக்கு வந்து நாகஜோதி மேடம் மேல ஒரே கோபமா வருது. என்ன அப்படின்னு சொன்னாக்கா, எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்ல நினைச்சாலாம், சொல்லலையா. 70 80கள்ல அவ சொல்ல நினைச்சிருந்தா பரவாயில்ல, 2025 வரைக்கும் அவ சொல்ல நினைச்சா அப்படின்றத எப்படி ஏத்துக்க முடியும்? அதுதான் ஒரு சின்ன கோபம். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம வந்து எவ்வளோ காலம் கடந்து வந்திருக்கிறோம், திரும்பவும் வந்து அவ சொல்ல நினைச்சா அப்படின்றது எனக்கு வந்து கொஞ்சம் சங்கடம். அதே மாதிரி நிறைய கதைகள் வந்து நல்லா எழுதியிருக்கிறாங்க. அந்த என்னன்னா ஒரு கதை வான் பிறழ்வு, அவளுக்கும் இவளுக்குமான வித்தியாசங்கள்லாம் எவ்வளவு இருக்கு, அதெல்லாம் எனக்கு பின்னாடி வர்றவங்க உங்ககிட்ட வந்து விரிவா பேசட்டும் அப்படின்றதுனால நான் சொல்லாம இருக்கேன். ஒரே ஒரு குறிப்பை மட்டும் இந்த கருத்தரங்கிற்கு வந்து நீங்க பயன்பெற்றுக்கணும் அப்படின்றதுனால இந்த ஸ்டோரியை பத்தி சொல்லணும் அப்படின்னா, பெண்கள் எழுதுவது எதுவாக இருந்தாலும் நாங்கள் பதிப்பித்து கொடுக்கிறோம். இப்ப சமீபமா வந்து 100 பெண்கள் 100 சிறுகதைகள் அப்படின்னு சொல்லிட்டு முனைவர் இரா பிரேமா அவர்கள் தொகுத்த ஒரு சிறுகதை தொகுப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்க ஆய்வாளர்கள் இங்க இருக்கிறதுனால சொல்றேன். அதுக்கு முன்னாடி வந்து ஆ வெண்ணிலா அகணி வெளியீடாக மீதம் இருக்கும் சொற்கள் அப்படின்னு சொல்லி 1930ல இருந்து 2010 வரைக்குமான பெண்ணிய சிறுகதைகள் எல்லாம் பெண்கள் எழுதிய சிறுகதைகளை தொகுத்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே பெண்ணிய கதைகள், பெண் மைய சிறுகதைகள் அப்படின்னு வந்து பிரேமா அவர்கள் தொகுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஆய்வுக்கு பயன்படும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நிறைவா சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து சிறுகதை முன்னோடிகள் யாருன்னு கேட்டா நிச்சயமா சொல்லிடுவீங்க. சிறுகதையின் தந்தை முதல் சிறுகதை ஆசிரியர்னா வாவேசு ஐயர் சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் புதுமை பித்தன் சொல்லுவீங்க, கூப்பா ராஜகோபாலன் சொல்லுவீங்க. ஆனா முதல் பெண் சிறுகதை ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டா சில பேருக்கு தெரிந்திருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அந்த கூப்பா ராஜகோபாலினுடைய சகோதரி கூப்பா சேது அம்மாள் தான் வந்து முதல் முதல்ல செவ்வாய் தோஷம் என்ற சிறுகதையை வந்து எழுதியிருக்காங்க. அவங்க வந்து ஒளி தீபம் என்ற ஒரு சிறுகதை தொகுப்பையும் வந்து பின்னால வெளியிடுறாங்க. அதே மாதிரி விருத்தாசலம் என்ற இயற்பெயரை கொண்ட புதுமை பித்தன் என்ற புனை பெயரில் எழுதிய கதாசிரியர் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனா கமலா விருத்தாசலம் என்ற பெண் கதை ஆசிரியர்கள் வந்து உங்களுக்கு தெரியாது. அதனால தொடர்ந்து இந்த மாதிரி இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அந்த சிறுகதை தொகுப்புகளை எல்லாம் நீங்கள் வாசித்தால் பெண் கடந்து வந்த பாதை என்னவென்று தெரியும். ஏன்னா ஒவ்வொரு தமிழ் இலக்கிய வரலாற்றிலும் ஆண் கதாசிரியர்கள் தான் தவிர்த்து எங்கேயாவது ஒரு இடத்துல சூடாமணி பெயரும் ராஜன் கிருஷ்ணன் பெயரும் இருக்கும். அதை தாண்டி நீங்க எந்த ஒரு பெண் ஆசிரியர் பெயரும் பார்க்க முடியாது. இப்போ வந்து அனுத்தமா, அம்பை லக்ஷ்மி இவங்களுடைய பெயர்கள்லாம் வந்து சேர்க்கிறாங்க. அப்ப இந்த கருத்தரங்கத்தில் அவள் இவள் உவளை பற்றி நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நீங்கள் அவளாக இருந்தாலும் இவளாக மாறிவிட வேண்டும் என்பதுதான் இந்த நூல் கருத்தரங்கத்திற்கான ஒரு ஒருங்கிணைப்பு என்பதை சொல்லி வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி, வணக்கம்.